இந்திய நாட்டு மக்கள் எந்த பாகுபாடுமின்றி ஒற்றுமையுடன் இருப்பதே நமது ஜனநாயகத்தின் வலிமை என்று கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி தெரிவித்துள்ளார். பேங்க் ஆஃப் பரோடா வங்கியில் பணி செய்து ஓய்வு பெற்ற தோழர் ஜே.எம். பாஷா அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்றது. மனிதநேய விழாவாக நடைபெற்ற இதில் பல்வேறு சமய தலைவர்கள், சமூக அமைப்பினர், வங்கி ஊழியர் சங்கத்தினர், தொழிற்சங்கத்தினர் என்று பலரும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே. முகமது ரஃபி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அப்போது பேசிய அவர், மேடையில் வேறுபாடுகளின்றி அமர்ந்துள்ள அனைத்து சமய மக்களின் ஒற்றுமையை சுட்டிக்காட்டிய அவர், இதுதான் ஜனநாயக இந்தியா, இந்த ஒற்றுமைதான் நமது வலிமை என்றார். தொடர்ந்து அவர் கோவை அழகேசன் சாலையில் உள்ள டி.ஏ. ராமலிங்க செட்டியார் பள்ளியில் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதில் 1990களில் பயின்ற மாணவர்கள் உட்பட பல்வேறு ஆண்டுகளில் பயின்ற மாணவர்கள் ஒன்று கூடி தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இதில் கௌரவ அழைப்பாளராக கலந்து கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் பேசுகையில், இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு இந்த ஒற்றுமையே காரணம் என கூறிய அவர், நமது செயல்களை நம்மை என்றும் நினைவில் நிறுத்தும் என்றார். இதுபோன்ற நிகழ்ச்சிகளால் வேற்றுமைகள் கலைந்து ஒற்றுமைகள் வலிமைப்படுவதாகவும் அவர் கூறினார்.
நாங்கள் இங்க வந்திருக்கிறோம். சிவா வந்து சொன்ன நாம் அனைவரும் சேர்ந்து உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இவர்களுக்கும் உங்களுடைய கருத்துக்கள் போய் சேர வேண்டும். அப்படி கருத்துக்கள் போய் சேர வேண்டும் என்று ஆகணுங்கிற அன்பு கட்டளை தான் வேற ஒரு நிகழ்விலிருந்து பாதியில நம்ம திரும்பி வந்திருக்கிறோம். ஒரு கூட்டம் ஜாலி அடிச்சிட்டு இருக்கு. இப்படி ரொம்ப அழகான ஒரு நிகழ்வை இந்த இடத்துல அமைச்சு கொடுத்த சிவாவுக்கு நன்றி கூறி, இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அவர்கள் சற்று உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கரகோஷங்கள் எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். கார்த்திக் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்.
அன்னைக்கு உட்கார்ந்து இல்லடா நம்மளும் நம்ம மக்களும் நம்ம மாணவர்களோட பேசணும், நம்ம மாணவர்களோட நமக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள்.
எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் எல்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் படிச்சிருக்கி குழந்தை அவங்கள எல்லாம் நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிற ஒரு நிலைமை எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். இதில் என்னுடைய நண்பர் சிவகுமார், அதே மாதிரி இஸ்மாயில், வினோத், மற்ற நண்பர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து வருஷம் கழித்து நீங்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்றது மகிழ்ச்சி. இந்த நாளில் நீங்கள் எல்லாம் ஒரு உறுதி ஏற்கணும்.
என்ன அப்படின்னா, ஒவ்வொருவரும் நீங்க வந்து உயர்ந்த நிலைமைக்கு போயிருக்கீங்க இந்த ஸ்கூல்ல படிச்சு. அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஏழை மாணவர்களை வந்து அவர்களை உயர்த்தி கல்வியில வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்றது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. அது என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். ஏனென்றால் கல்விதான் ஒரு மனிதனை உயர்த்தும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்க எல்லாம் இன்னைக்கு சேர்ந்திருக்கீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா நான் எல்லாம் வந்து நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறேன். நான் எல்லாம் வந்து 8ஆம் கிளாஸ் தான் படித்தேன். இந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைச்சது வந்து மிகப்பெரிய பாக்கியம். உங்க மாதிரி நான் வந்து படிச்சு இந்த மாதிரி ஒரு விழா நடத்தலை அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பொறாமையாகவும் இருக்கு, ஒரு ஏக்கமாகவும் இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாடு வளர்ச்சி அடைய வேண்டும். நாம் எல்லாம் சகோதரத்துவம், சமத்துவம், நல்லிணக்கத்தோடு இருந்தால்தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும். வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து இறந்தாலும் பேர் சொல்றதுக்கு வந்து அர்த்தமே. நம்ம வந்து தனியா வாழ்ந்தோம்னா அதுக்கு அர்த்தம் இல்லை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என் மனைவி
தோழிகளோட உறவாடி குடும்பத்தை பத்தி பேசி சிறு வயசுக்கே சென்று திரும்பி வந்த ஒரு நிகழ்வு அவங்க பேசின விஷயத்துல எனக்கு தெரிஞ்சது. அப்படி ஒரு அழகான ஒரு நிகழ்வை இங்க பதிவு செஞ்சாங்க. பொதுவா ஜீவசாந்தி அறக்கட்டளை நிறைய சமூக சேவை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஜீவசாந்தி அறக்கட்டளையின்